வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு CS. இன்றைய செய்தி. கூட்டுக்குடும்பங்கள் இருந்தவரை சமுதாயம் ஆரோக்கியமாக இருந்தது. மனநல பிரச்னையால் ஆண்டுக்கு 2 லட்சம் பேர் உயிரிழக்கின்றனர். மனநல பிரச்னைகளை தடுப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் 10ஆம் தேதி உலக மனநல தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் மனநலத்துறை சார்பாக உலக மனநல தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணி நேற்று நடந்தது. இதில் மருத்துவ கண்காணிப்பாளர் தனபால் தலைமை வகித்து கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். 100க்கும் மேற்பட்ட செவிலியர், கல்லூரி மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளுடன் மருத்துவமனை வளாகம் முழுவதும் சென்று வந்தனர். விழிப்புணர்வு கையேட்டினை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் சமுதாயத்தில் மனநோய் பற்றிய மூட நம்பிக்கைகளை அகற்றும் வகையில் விழிப்புணர்வு நாடகம் மற்றும் வில்லுப்பாட்டு நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு கருத்தரங்கு நடந்தது. மனநலத்துறை தலைவர் பேராசிரியர் ரவிசங்கர் வரவேற்றார். டீன் மணி, மருத்துவ கண்காணிப்பாளர் தனபால் ஆகியோர் தலைமை வகித்தனர். துணை முதல்வர் வெங்கடேஸ்வரன், RMO Srilatha ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மருத்துவர் முகமது இலியாஸ், அபிராமி, சங்கர், சியாம்பிரகாஷ், ஜெயராமன், சேகர் மற்றும் மருத்துவ மாணவர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து மருத்துவ கண்காணிப்பாளர் தனபால் கூறியதாவது: மனநல பாதிப்புகளை வேறுபாட்டுடன் அணுகாமல் உடல் நலத்தை போல அணுக வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிட வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகள், தேவையான சிகிச்சைகளை தயக்கமின்றி எடுத்துக் கொள்ள வேண்டும். NHM ஆய்வறிக்கை 2016இன் படி இந்திய மக்கள் தொகையில் 14% பேர் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். 56 மில்லியன் பேர் மன அழுத்தத்தாலும், 38 மில்லியன் பேர் மனக்கவலையாலும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் ஒவ்வொரு வருடமும் சுமார் 2 லட்சம் பேர் வரை உயிரிழக்கின்றனர். உலகளவில் எட்டில் ஒரு நபர் மனநல பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார். இன்றைய சூழலில் சமூக, பொருளாதார காரணங்கள் மனநலத்தை பாதிக்கும் முக்கிய காரணிகளாக உள்ளன. குறிப்பாக கொரோனா நோய் பெருந்தொற்றிற்கு பிறகு மனநலம் சார்ந்த பிரச்னைகள் அதிகரித்துள்ளது. எனவே உடல் நலத்திற்கு தரும் முக்கியத்துவத்தை மனநலத்திற்கும் கொடுப்பது மிகவும் அவசியமாகும். அதேபோல் தினமும் குறைந்தபட்சம் 6 முதல் 8 மணி நேரம் நன்றாக தூங்க வேண்டும். இன்றைய இளைய தலைமுறையினர் செல்போன், லேப்டாப், சமூக வலைதளங்களில் நீண்ட நேரம் செலவிடுகின்றனர். மேலும் பள்ளி குழந்தைகள் வீடியோ கேம்களில் அடிமையாகும் சூழல் உள்ளது. செல்போன், சமூக வலைதளத்தை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கடந்த காலங்களில் கூட்டுக்குடும்பங்கள் இருந்த வரை தாத்தா, பாட்டியிடம் நீண்ட நேரம் குழந்தைகள் ஒழுக்கமாக இருந்தனர். மேலும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டனர். ஆனால் தற்போது கூட்டுக்குடும்பங்களை காண்பது அரிதாகி விட்டது. தற்போதுள்ள இளைஞர்கள் ஆரோக்கியத்தை தொலைத்து பணத்தை நோக்கி ஓடுகின்றனர். மகிழ்ச்சியாக இருக்க மனநோய் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். மனநலம் என்பது அடிப்படை உரிமை. இன்றைய தலைமுறை ஆரோக்கியமாக இருந்தால் தான் நாளை எதிர்காலம் சமுதாயம் ஆரோக்கியமாக இருக்கும். பொதுவாக மக்களுக்கு குடும்ப பிரச்னை, வேலையில் பிரச்னை, படிப்பில் குறைபாடு வரும். அதை எதிர்கொள்ளவும், ஏற்றுக் கொள்ளவும் பழகிக் கொள்ள வேண்டும். தோல்வி ஏற்பட்டால் துவண்டு போகாமல் அதில் வெற்றி பெற முயற்சி செய்ய வேண்டும். ஒரு நெகட்டிவ் விஷயம் நடந்திருந்தால் அனைத்துமே நெகட்டிவாக நடைபெறும் என்று நினைக்காமல் பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டும். எந்த ஒரு பிரச்னையையும் திரும்ப திரும்ப யோசிக்கக் கூடாது. இவ்வாறு அவர் கூறினார். நன்றி.